ஆசையில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரோகிணி யார் என்ன அப்படின்ற உண்மை சீக்கிரமாக தெரிய வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடில் கிருஷ் பிறந்த நாளுக்காக ரோகிணி பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருக்காங்க. ஸோ கேக்லாம் வெட்டலாம்னு சொல்லிட்டு போகும்பொழுது கரெக்டாக நம்ம மீனாவும் முத்துவும் அங்கே வராங்க. இவங்களை பார்த்ததுமே வழக்கம் போல் அந்த ரோகிணி போய்ட்டு மறைஞ்சிக்க நம்ம கிருஷ் வந்து சோகமாக இருக்கார். ஏன் சோகமாக இருக்கான்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது தான் அவங்க அத்தையை நினச்சி தான் சோகமாக இருக்கான். இது கூட வரல, அடிபட்டப்போ தான் வரல, இது கூட வரமாட்டாங்களா, நான் பேசுகிறேன் நீங்கள் ஃபோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரோகிணி அம்மா வந்து வற்புறுத்தி கேட்க ஒரு கட்டத்தில் வேறு வழி இல்லாமல் இது வந்து என்னோடய பொண்ணோட பையன்தான் அப்படின்ற மாதிரி உண்மையை வந்து இப்போ அவங்க சொல்லிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு ஒரு பக்கம் செம பயமாக இருந்தாலும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மீனாவுக்கும் முத்துவுக்கும் கொஞ்சம் ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது. ஸோ ஒரு வழியாக அந்த பர்த்டேவை கொண்டாடிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ மீனாவுக்கு ஒரு யோசனை வருது. என்ன அப்படின்னா, ஸோ நம்ம ஏன் வந்து கிருஷை நம்ம பையனை தத்தெடுத்துக்கூடாது, நம்ம தத்தெடுத்து வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வருது. அதை முத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. ரோகிணிக்கு எல்லா பக்கமும் இப்போ நெருக்கடி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கூடிய சீக்கிரமே மாட்ட தான் போகிறாங்க. ஸோ எப்படி மாட்ட போகிறாங்க, ரோகிணி பற்றின உண்மை எப்படி தெரிய வரப்போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.